இந்த ஃபைட் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து தான். அதாவது வந்து சௌந்தர்யா வர்சஸ் சுனிதா. ஸோ வந்துட்டு சுனிதா வந்துட்டு சௌந்தர்யாவை எக்ஸ்போஸ் பண்ணுறன்ற பேரில் பிஆர் என்ற ஒரு டாப்பிக்கை வந்து சாட்டர்டே வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதோடைய பதில் வந்து அவங்களுக்கு சண்டே கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெகட்டிவ் அவங்க பிஆர் பண்ணுறது வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் நெகட்டிவ் பிஆர் பண்ணுறது வந்து தான் எங்களுக்கு தப்பாக தெரியுது. மற்ற கண்டஸ்டன்ஸை வந்து இறக்கி பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸை இறக்கி பேசுகிறது யாரோடைய பிஆர் டீம் அப்படின்றது வந்துட்டு சண்டே வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ கூட அந்த சுனிதா வந்து புரிஞ்சுக்காம இன்னுமுமே வந்துட்டு சௌந்தர்யா இருக்கிறதுக்கு காரணம் பிஆர் டீம் தான், பிஆர் டீம் தான் சொல்லிட்டு அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு தான் பேக் ஃபேர் ஆகுது. அது அவங்களுக்கு இன்னுமே தெரிஞ்சுக்கல. ஸோ இந்த சைடு வந்துட்டு இப்போ வந்து ஃபைட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ வந்துட்டு சுனிதா வந்துட்டு அந்த அக்செப்டன்ஸ் இல்லை அப்படின்னு வந்து சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க. நீங்கள் யார் ஏன் உள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு சுனிதா வந்து கொந்தளிக்கிறாங்க. சுனிதாக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? இப்போ வந்துட்டு சாச்சனா ஃபேட்மேன்லாம் வந்துட்டு முத்துக்குமரனை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் சுனிதா வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது எப்படி அவளுக்கு மட்டும் ஓட்டு வருது, நானும் வந்து வேறு மாநிலத்திலேருந்து தான் வந்திருக்கேன், ஆனால் எனக்கு ஓட்டு வரல, அவளுக்கு மட்டும் எப்படி ஓட்டு வருது, அவள் என்ன பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னா சுனிதாவுக்கு அவங்க பண்ணுற சில விஷயங்கள் வந்துட்டு க்யூட்டாக இருக்குது, மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ குக் வித் கோமாளியில் வந்து அவங்கள அத்தனை சீசனில் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கொண்டாடணும். நீங்கள் வந்துட்டு வேறு மாநிலத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்றத வந்து யாருமே பார்க்கல. அந்த பேசுகிறவங்க தமிழை வந்து பண்ணுற காமெடியெல்லாம் சிரிச்சிருக்கோம் நாங்கள், நிறையா நிறைய ரசிச்சிருக்கோம் சுனிதாவை. ஆனால் இங்கே பிக் பாஸ் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய உண்மை முகம், அந்த வெஞ்சன்ஸ் வந்து அவங்க கேரி பண்ணுறாங்களே, அதுதான் ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது சுனிதா கிட்ட. மற்றபடி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொண்ணு தான். ஸோ வந்துட்டு வேறு மாநிலத்துலேருந்து வந்து இத்தனை வருஷம் அவங்க ட்ராவல் பண்ணுறன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை, அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறோம். பட் அந்த வெஞ்சன்ஸை நீங்கள் தூக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த ஃபைட்டிலே வந்து சுனிதா வந்து ஒரு காமெடி பண்ணாங்க. காமெடி பண்ணிவிட்டு அழுதாங்க. ஸோ அதாவது அவங்களுக்கு கண்ணீர் வந்து அது கண்ணீர், மற்றவங்க வந்துட்டு அழுதாங்க அப்படின்னா அது வந்து சிம்பதியாக. அதாவது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு 16 வருஷம் நாங்கள் வந்து லாங்குவேஜே தெரியாமல் வந்து இருந்திருக்கேன். எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா இங்கே இல்லை, உனக்காவது உங்கள் அப்பா அம்மா இங்கே சப்போர்ட் இருக்குது, சம்மந்தி சப்போர்ட், அதாவது சம்மந்தி சப்போர்ட்னா விஷ்ணு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேமிலி எல்லாம் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம். ஆனால் எனக்கு இங்கே யார் இருக்கா ஓட்டு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கமாக வந்து அழுகுறாங்க. அம்மா நீங்கள் வெளியே போகும்போது, சுனிதா வெளியே போகும்போது எல்லாருமே வந்துட்டு கஷ்டப்பட்டாங்க தான், ஏன் இந்த பொண்ணு ஸ்ட்ராங்கான பொண்ணு இதையா வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க தான். அப்படி சொன்னவங்களே வந்து ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டு பாருங்களா, கண்டிப்பாக ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. நேற்று தீபக் போனதே வந்துட்டு அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொன்னாங்களே தவிர யாராவது ஓட்டு போட்டாங்களான்னு கேட்டு பாருங்களா, யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. முத்து வந்து டாப்பில் வரணும் அப்படின்றதுக்காக, அதாவது முத்துவுமே தீபக்குமே ரெண்டுமே பிடிச்சவங்க ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க. இப்போ சௌந்தர்யாவை பிடிக்குதுன்னா அவங்களுக்கு ஜாக்லினையும் பிடிக்கும், அதே மாதிரி முத்து பிடிக்குன்னா தீபக்கும் பிடிக்கும். ஸோ அப்படி தான் வந்துட்டு தீபக்கு போடாமல் முத்துக்கு மட்டும் ஓட்டு போட்டு தீபக்கை விட்டானுங்க. அதனால தான் வந்து தீபக் வந்து வெளியே போனார். ஆனால் வந்துட்டு அன்ஃபேர் அன்ஃபேர் இவனு வேணும்னே தூக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்து தீபக்கு ஓட்டே வரல. நம்ம அன்ஃபேர்னு சொல்கிறோமே தவிர ஓட்டு போடணும். அதே மாதிரி தான் வந்து சுனிதாக்குமே ஓட்டு போடல, தஷாக்குமே ஓட்டு போடல. சொல்கிறவங்கள ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறோமே தவிர நம்ம ஓட்டு போட்டால் தானே அவங்க இருப்பாங்க. சுனிதா, சாச்சனா, அப்புறம் வர்ஷினி 3 பேருக்கும் இந்த பொண்ணு சௌந்தர்யாவை பார்க்கும்போது அப்படியே வயிறு கப கப கபன்னு எரியும் போல. அது நம்ம மூஞ்சிலே நிறைய வந்து பார்த்துருக்கோம். ஆக்சுவலி வந்துட்டு இன்னும் சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர்னா என்னன்னே தெரியாமல் தான் அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கு. என்னன்னா வெளியில் வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு, ட்விட்டர் அக்கௌண்ட்லாம் இதான் கொடுத்து வந்துட்டு என்ன வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறையா ரிவ்யூவர்ஸ் கிட்ட, அதாவது மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவு ரிவ்யூவர்ஸ் கிட்ட வந்துட்டு காசு கொடுத்து என்ன வந்து நான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு காட்டுங்கன்ற மாதிரி ரிவ்யூ பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி ரிவ்யூ பண்ணுறவங்க யார் அப்படின்றது வந்து இங்கே முக்கால்வாசி பேருக்கு தெரியும். ஆனால் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணால் வந்து ஃபேன்ஸு, அதாவது வந்து ரசிகர்கள் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணால் அது வந்து பிஆர் டீம். இதுதான் கேவலமாக இருக்க. ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து சொல்லுங்கள். அவங்க அதை விட்டுட்டு மற்றவங்கள டவுன் பண்ணி மேலே ஏறி நிற்கிறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ முத்துக்குமரனே ஜெயிச்சா கூட அவன் வெளியே வந்து பார்க்கும்போது இவன் பிஆர் டீம்லாம் பண்ணதை பார்த்து அவனே வந்துட்டு இது அசிங்கமாக தான் பார்ப்பான். எப்படின்னா வந்துட்டு எதுக்குடா இவ்வளோ கேவலமாக என்னை ஜெயிக்க வச்சிங்க அப்படி தான் வந்து முத்துக்குமரனே நினைப்பான். சௌந்தர்யா வந்து சுனிதாவுடைய நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரி தான் அவங்களே இருக்காங்க, அவங்களுடைய கஷ்டம் எனக்கு வந்து புரியுது, ஆனால் அவங்க தான் வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.